அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை AMUDHAN ASTRO நேர்களே, இந்த வீடியோ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரொம்ப காமனான வீடியோ. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் பெரியதொரு திருப்பு முனை அப்படிங்கிறது கண்டிப்பாக 100% ஏற்படும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசண்டாக தொடர்ச்சியாக எனக்கு ஒரு 2-3 கால் வந்துட்டே இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது நடக்காமல் ஒரு சில பேருக்கு இருக்குது. இது ஒரு விஷயம். திருமணம் நடந்து டைவர்ஸ் ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. மூன்றாவது விஷயம், திருமணத்தை நடத்திய பிறகு வேறு ஒரு நபருடன் வாழ்கிறார்கள் சில பேர். இது ஒரு பிரச்சனை. இந்த மூணுத்தையுமே ஒரே கோவிலில் ஒரே விஷயத்தில் பிரச்சனையை தீர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த கோவில் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த கோவில் உங்களுக்கு அவ்வளோ பெரிய பாசிட்டிவிட்டி கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லலாங்க. இந்த வீடியோ ஒரு பொதுநலம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் போடுறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 குழந்தைகள். 3 குழந்தைகள்ங்கிறத தாண்டி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே இங்கே அரசாங்க வேலையில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது. திடீர்னு சடனாக அந்த மனைவி இவங்களை டைவர்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நாள் எடுத்துக்கல, ஒரு குறிப்பிட்ட 2 மாதத்தில் டைவர்ஸ் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அடுத்த ஒரு ஆண்டில் அவங்க இன்னொரு மேரேஜ் பண்ணுறாங்க. இந்த 3 குழந்தைகளும் வளர்ற விதம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதே மாதிரி அந்த நபர் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 ஆண்டுகள் கழித்து இன்னொரு மேரேஜ் பண்ணுறாரு. இப்போ இவங்க ஜாதகத்தில் இவங்களுக்கு திருமண யோகம் இருக்கா, இவங்களுக்கு ஆயுள் பலம் இருக்கா, இவங்க 2 பேரும் ஒன்றா சேர்ந்தா குழந்தை பிறப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்த மட்டும் பார்க்குறவங்க, சண்டை வருமானு பார்க்குறவங்க, இவங்க 2 பேரும் பிரிஞ்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கணும். அது எதன் மூலம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் கேது எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். அது மாதிரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் எங்கே இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த சுக்கிரன் எங்கே இருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டர் அப்படிங்கிறது புரியும். ஒரு சில பேருக்கு கேது திசை, சுக்கிர திசையில் சூரிய புத்தி இப்படிங்கிறலாம் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைண்ட் ரொம்ப மாறும்.
அதாவது இந்த படுக்கை சுகம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களே என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருவாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல ஆசையே இருக்காது. திருமணம் நடக்காமல் இருக்கிறது வேற, திருமணங்கிற விஷயத்துல ஆசையே இருக்காம அவங்க சும்மா ஒருத்தவங்களோட பேசிட்டு இருப்பாங்க, பழகிட்டு இருப்பாங்க, லைஃப்பை தனிமையில திருமணம் செய்யாம தனிமையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, செவ்வாயும் ராகும் தொடர்பு சுக்கிரனோட இருந்ததுன்னா கண்டிப்பா திருமணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. திருமணத்தை மீறிய உறவுகளெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் 11ஆம் இடம்ங்கிற லாபஸ்தானம் சுக்கிரன் போய் உட்காந்துட்டாலோ, கேது போய் உட்காந்துட்டாலோ, சுக்கிரன் கேது இருந்துட்டாலோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறத கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் கேதுவோ சூரியன் சுக்கிரனோ சுக்கிரன் கேதுவோ இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கை பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே பொது பலனாக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொருக்கு கோச்சாரமும் சரி தசாபலனும் சரி நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இன்னும் ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறது அந்த பாண்ட் பிரியாமல் போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த கேப்பில் வேறொரு நபருடன் தொடர்பில் இருப்பாங்க, வேறு ஒரு நபருடன் பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தனியாக அது மாட்டு போயிட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் 4ஆம் வீடு அப்படிங்கிற சுகஸ்தானத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கிறது, அப்படின்னா சுக்கிரன் கேது 4ஆம் வீட்டில் பலமாக இருக்கிறது, அப்படின்னா சுக்கிரன் ராகுவும் சுக்கிரன் செவ்வாயும் சேர்ந்திருப்பது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்படும். ஒரு சில பேருடைய வாழ்க்கையில் திடீர் என்று ஒரு பொண்ணால் பிரச்சனை வரும், ஆபத்து வரும், ரொம்ப மோசமான டஃப்பான சுச்சுவேஷன் வரும், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு ஏறுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அதுக்கு காரணம் சுக்கிரன் செவ்வாயுடனும் இல்லை சனி பகவானுடனும் பரிவர்த்தனை ஆகி அவங்களுக்கு கோச்சாரத்தில் குரு மறையும் பட்சத்தில் இந்த பிரச்சனை வரும். அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு சடனாக ஒரு ஆணால் பிரச்சனையோ இல்லை ஒரு பயமுறுத்தலோ ஒரு அச்சுறுத்தலோ ஏன் தேவையில்லாத சில நெகட்டிவான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா செவ்வாய் சனி பகவானும் சேர்ந்து சுக்கிரன் பார்வை கிடைக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதே மாதிரி கோச்சாரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சேரும்போது அங்கே சுக்கிரன் பார்வை சனி பகவான் மீதோ இல்லை செவ்வாய் பகவான் மீதோ விழும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும்.
பெற்றவர்களின் பேச்சை கேட்காம மைண்டு மாறுறது. அதாவது ஒரு 20 வயசு வரைக்கும் அவங்க என்ன ட்ரெஸ் பண்ணணும், அவங்க என்ன படிக்கணும், அவங்க என்ன செய்யணும், அவங்க எந்த இடத்துல இருக்கணும், எது பெஸ்ட்டுன்னு தன்னுடைய ஒவ்வொரு ரூபா சம்பாதிச்ச காசு கொடுத்து வளர்த்தவங்க பேச்சை கேட்காம மாறுறாங்கன்னா குருவும் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து அதற்கு ராகு கேதுவின் பார்வைகள் கிடைக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். லாஸ்ட் ஒரு விஷயம், மனைவி கணவன் இந்த பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பந்தம். அதாவது ஒருவருக்கு ஒரு நாளைக்கு ஒருவர் மீறிய பல நபருடன் தொடர்பு ஏற்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். சில பேர் ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க, சில பேர் நிஜ வாழ்க்கையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எப்படின்னா ஒரே நாள்லேயே வேறு வேறு நபருடன் பழக்க வழக்கங்கள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு எப்போ வரும்னா சுக்கிர திசையில் கேது புத்தியில் வரும், அப்படின்னா கேது திசையில் சுக்கிர புத்தி வரும். கேதுவும் சுக்கிரனும் கோச்சாரத்தில் பார்வைகள் ஏற்படும் போது உண்டாகும். அதே மாதிரி ராகுவும் சனி பகவானுக்கும் சுக்கிர பார்வை ஏற்படும் போது ஒருவரோட ஜாதகத்தில் இந்த மாதிரி சில விஷயங்கள் ஏற்படும். அதனால ஜாதகத்தை 4ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் இது மூணுத்தையும் நல்லா கிளியராக வாட்ச் பண்ணணும். அந்த கிளியராக வாட்ச் பண்ணி அவங்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறதுக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்த சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது மட்டும் விஷயம் இல்லைங்க. இந்த சொல்யூஷனை மீறி அதில் உள்ள சில குறைபாடுகளும் இருக்கும். ஒரு சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பலமாகும் போது, ஞானக்காரகன் பலமாகும் போது ஆன்மீகத்தை நோக்கி போவார்கள். கேது சுக்கிரனோட பார்வை கிடைக்கும் போது ஹஸ்பண்டை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு வந்துடுவாங்க. கேது செவ்வாய் மீது பார்வைப்படும் போது ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சு வந்துடுவாங்க. அதே கேதுவுக்கு புதன் பார்வை கிடைக்கும் போது எல்லாரையுமே பிடிக்கும், பார்த்தவங்கெல்லாம் பிடிக்கணும், எல்லார்ட்டையும் பேசணும்னு தோணும், நினச்சதெல்லாம் நடக்கும். பணம் கையில் சும்மா பூந்து விளையாடும். வீட்டுக்கு செலவழிக்காத நபர்கள் வேறு ஒரு நபர்களுக்காக செலவழிக்க தோண்டும். தன்னுடைய ஒரு நிமிஷம் வேல்யூபிள்னு தெரிஞ்சவங்க 15 நிமிஷம் வேஸ்ட்டாக செலவு பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த கிரகங்களுடைய ஆட்டுவிப்பு தன்மை தான். இதெல்லாம் விட மேக்சிமமாக ஒன்று இருக்குது அப்படின்னா கர்மா. நம்ம கர்மா நம்மளை ஆட்டி வைக்கும். ஃபஸ்ட்டு தசாபுத்தி, கோச்சாரம், உள்கட்டம், லாஸ்ட் விஷயம் கர்மா. இதில் தசாபுத்தி 50%, கர்மா 20%, பாக்கி 30% தான் மற்ற எல்லாமே. ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நல்லா கிளியராக பாருங்கள். அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் செய்ய முடியுங்கிறத நல்லா கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோவில் வழிபாடு செய்யுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், வெறுப்பு வருதல் பிரச்சனைகளுக்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் அவ்வளோ பெஸ்ட். இங்கு சிவன் ஆணாகவும் பெண்ணாகவும் சேர்ந்திருக்கார், சரிபாதி. ஸோ இந்த சூட்சமத்தை தெரிந்து கொண்டு இறைவனை வழிபட்டால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகப்படி 3 மேரேஜ் கூட இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மேரேஜ் நடக்கும், ஃபெயிலியர் ஆகும். ஏன் ஃபஸ்ட்டு ஒரு மேரேஜ் நடக்கும், கணவன் இறந்து விடுவார். ரெண்டாவது ஒரு மேரேஜ் ரொம்ப யோசித்து ரொம்ப நிதானமாக ரொம்ப கரெக்டாக நடத்தியிருப்பாங்க, அந்த மேரேஜும் ஃபெயிலியர் நடக்கும். அவங்களோட லைஃப்பில் ஒவ்வொரு டேர்ம்லேயும் ஒரு நபர் வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி கேரக்டர் இல்லைனாலும் அவங்களால அதுலேருந்து விடுபட முடியாமல் ஒரு சுச்சுவேஷன்ஸ் லாக் அப்படிங்கிறது ஏற்படும். இவங்களால இதை வெளியில் சொல்ல முடியலனாலும் ஒரு நபருடைய பழக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தேவையாக கூட அந்த இடத்துல இருக்கலாம். இதிலிருந்து விடுபடுவதற்கும் சில கோவில்கள் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு தொடக்கம் தான். நான் அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக இன்னும் சில தகவல்களோட ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணணும், ஜாதகம் பார்க்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் 9894245281. நன்றி, வணக்கம்.